அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இந்த ரஜபுடைய மாதம் முழுவதும் நம்மினுடைய கைகளில் பண செல்வத்தை குவிக்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய இல்லங்களில் பண கஷ்டத்தை நீக்கக்கூடிய, நம்மினுடைய இல்லங்களில் செல்வ மழையை பொழியச் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சூறாவை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருளால் நம்ம ரஜபு மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரஜபுடைய மாதம் எவ்வளவு ஒரு பரக்கத்தான மாதம் என்றால், உதாரணத்திற்கு அன்றைக்கு ஐயாமுல் ஜாஹிலியாவில் வாழ்ந்த மக்கள் இந்த ரஜபுடைய மாதம் வருவதற்காக வேண்டி காத்து கொண்டிருப்பார்கள். இந்த ரஜபு மாதம் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொன்னால், இப்னு அபிதுன்யா என்ற கிதாபுல ஒரு விஷயத்தை பதிவிடுறாங்க. ஐயாமுல் ஜாஹிலியால வாழ்ந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சு, ஏதாவது ஒரு விஷயம் நிறைவேற வேண்டும் அப்படின்னு இருந்துச்சு, இன்னும் பணமே இல்லை, பண கஷ்டத்தில் மூழ்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற போது அந்த ஐயாமுல் ஜாஹிலியால வாழ்ந்த மக்கள் ரஜபுடைய மாசத்தை தான் ஒரு இந்த மாதமாக நினைப்பாங்க. இந்த மாசத்துல தான் நமக்கு கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்பக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த அளவிற்கு ஒரு பரக்கத்தை கொடுத்த ஒரு மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதம். ஐயாமுல் ஜாஹிலியால வாழ்ந்த மக்கள் அவர்கள் ஜாஹிலாக இருக்கலாம். ஜாஹில்னா அன்றைய காலகட்டத்தில் மார்க்க அறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்பி வைத்த பலதில் சிலது உண்மையாகவே இருந்தது. அதில் ஒன்று இந்த ரஜபுடைய மாதத்தில் பரக்கத்தான செயல்கள், பரக்கத்தான விஷயங்கள் நடந்தது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஜபுடைய மாதம் இன்னும் இந்த 4 மாதங்களில் நீங்கள் போர் செய்ய வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் 4 மாதங்களில் சில விஷயங்களை ரசூலுல்லாஹ் தடுத்து வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பரக்கத் பொருந்திய மாதத்தில் நாம் இருக்கிறோம். இந்த மாதத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அதை அல்லாஹ் நமக்கு மறுக்கவே மாட்டான். எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துட்றான். நல்ல அமல்கள் செய்துட்டு, நல்ல திக்கர்கள் செய்துட்டு, நல்ல நோன்பு வச்சுட்டு நம்ம அல்லாட்ட எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துட்றான். நாம் இன்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் உங்களினுடைய இல்லங்களில் பணம் கொட்டிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் சிலர்கள் பண கஷ்டத்தினால் இருப்பீங்க, சிலர்கள் பண தேவையினால் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க, பணம் இல்லையே அப்படின்ற ஒரு கவலையில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படின்னா இந்த ஒரு திக்ர் உங்களுக்கானது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய பண பிரச்சனைகளை அல்லாஹ் தானே நீக்கி விடுவான். முதலாவது இன்றைய மாதத்தில், இன்றைய நாளில் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் நோன்பு வைங்க. என்ன ஒரு நீயத் சொல்லி வைக்கிறீங்கன்னா, எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் எனக்காக என்னுடைய தேவை எல்லாவற்றையும் நிறைவேறணும், இன்னும் என்னுடைய கடன் பிரச்சனை, என்னுடைய வறுமை பிரச்சனை இதெல்லாம் நிறைவேறணும், எல்லாத்தையும் நீ நீக்கிறணும் அப்படின்னு சொல்லி நீயத்து வச்சு ஒரு நாள் நோன்பு வைங்க. அந்த நோன்பு வைத்த அந்த ஒரு நாளில் நீங்கள் எல்லா தொழுகைக்கு பின்னாடியும், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் முன்னாடி 11 சலவாத், பின்னாடி 11 சலவாத் ஓதிக்கொள்ளுங்க. நடுவில் இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபசல்லிலி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர் என்ற அந்த கௌசருடைய சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். இதை மட்டும் நீங்கள் ஒரு நாள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், அல்லாஹ் மீது வல்லாஹி சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த மாதம் முடியும் வரை உங்களினுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பண பிரச்சனையுமே இருக்காது, பண கஷ்டமுமே வராது. பணம் திகட்ட திகட்ட உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணமே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஏற்படாது. உங்களினுடைய எல்லா பண கஷ்டத்தையும் அல்லாஹ் நீக்கி விடுகின்றான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.